திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகராட்சியின் நகர்மன்ற கூட்டம் நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. நகராட்சி ஆணையர் துர்கா, பொறியாளர் வசந்தன், நகராட்சி துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ், நகராட்சி நியமனக்குழு உறுப்பினர் RS Pandian ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தலைவரின் நேர்முக உதவியாளர் செந்தில்குமார் தீண்டாமை உறுதிமொழி வாசித்து தீர்மானங்களை படித்தார். கூட்டத்தில் சுகாதார ஆய்வாளர் மாரிச்சாமி, நகரமைப்பு ஆய்வாளர் அருள்முருகன், வருவாய் ஆய்வாளர் கார்த்திகேயன் மற்றும் கவுன்சிலர்களும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கவுன்சிலர்கள் பேசுகையில் 7 கோடியில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலைய பணியை துரிதப்படுத்த வேண்டும், பாதாள சாக்கடை அமைக்க வேண்டும், தண்ணீர் கூடுதலாக வழங்க வேண்டும் போன்ற தேவையான கோரிக்கை குறித்து பேசினர். பதிலளித்து பேசிய நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் பேசுகையில் கவுன்சிலர் கோரிக்கைகள் அனைத்தும் படிப்படியாக நிறைவேற்றி தரப்படும் என்றார். நகராட்சி ஆணையர் துர்கா பேசுகையில் நகரில் சுற்றித் திரியும் கால்நடைகள் பிடித்து கோசாலையில் ஒப்படைக்கப்படும் என்றார். பொறியாளர் வசந்தன் பேசுகையில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையம் கட்டும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது, காலக்கெடுவுக்குள் பணி முடிந்துவிடும் என்றார். மேலும் நகர்மன்ற தலைவர் கூறியதாவது, வெயில் காலை 12 மணி முதல் மாலை 3 மணி வரை வெளியில் தேவையின்றி செல்வதை தவிர்க்கவும், அதிகம் தண்ணீர் குடிக்கவும், குடிநீர் பிரச்சனை இல்லாமல் கோடை காலத்தை சமாளிக்க நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், வெயில் காலத்தில் கடைபிடிக்க வேண்டியது குறித்து தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ள முறைகளை கடைபிடிக்க வேண்டும். புதிய பேருந்து நிலையம் இன்னும் 2 மாதம் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். நகராட்சி பகுதிகளில் சுற்றித் திரியும் பன்றிகள் பிடிக்க உரிய அனுமதி பெறப்பட்டு விட்டது, விரைவில் பிடிக்கப்படும் எனவும், மாடுகள் பிடித்து கோசாலைக்கு அனுப்பப்படும் எனவும், கோடை காலத்தை தண்ணீரில் தட்டுப்பாட்டிலிருந்து சமாளிக்க போர்க்கால அடிப்படையில் தண்ணீர் டேங்க் வாகனங்கள் தயார் நிலையில் உள்ளதாகவும், தட்டுப்பாடு இன்றி தண்ணீர் வழங்கப்படும் எனவும், 250க்கும் மேற்பட்ட மின் விளக்குகள் அரசிடம் கேட்டுள்ளதாகவும், விரைவில் பெறப்பட்டு தடையின்றி அனைத்து பகுதிகளுக்கும் அனைத்து மின் கம்பங்களில் பொருத்தப்படும் எனவும் நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் தெரிவித்தார்.
எல்லா வார்டுகளுக்கும் 100 நாள் வேலையை கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறத வாய்ப்பளித்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம இதில் சிறப்பான கூட்டத்தில் வந்து முக்கியமாக இந்த தெருவிளக்குகள் தான் கடந்த 2 கூட்டங்களாக 2-3 கூட்டங்களாக கேட்கப்பட்டு வந்தது. அதுக்குண்டான நடவடிக்கை நாங்கள் எடுத்தோம். இப்போ உடனே அது என்னாச்சுன்னா, நம்ம கவர்மெண்ட்ல இப்போ திருப்பி கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஸ்கீம் சாங்ஷன் ஆகி ஸ்ட்ரீட் லைட் தெருவில் எல்லாமே போட்டு கொடுத்தோம். இப்போ திரும்பி நம்ம அரசு அதே மாதிரி இப்போ மானிய கோரிக்கையில நம்ம மாண்புமிகு அமைச்சர் கே நேரு அமைச்சர் வந்து இதை அறிவிக்க நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ விடுபட்ட நீங்க உறுப்பினர்கள் கேட்டது, இப்போ சார் பைபாஸ்ல மேடம் சார் மேடம்லாம் கேட்டது பைபாஸ்ல அறிவிக்கிறதா நம்ம வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து அதனாலதான் வந்து ஸ்ட்ரீட் லைட் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டோம். அப்ளை பண்ண போகும்போது இப்போ இது மாதிரி ப்ரொபோசல் கொடுங்க, கடந்த ஆண்டு 2 ஆண்டுகளுக்கு நாங்கள் முன்னாடி கொடுத்த மாதிரியே இந்த ஆண்டும் நாங்கள் பணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னதுனால தான் நம்ம வந்து அந்த கொஞ்சம் ஸ்ட்ரீட் லைட்டை இப்போ செய்ய முடியாம நம்ம அரசுகிட்ட நிதி வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு கிடைக்குதுங்கும் போது இந்த ப்ராஜெக்ட் நமக்கு வந்து சாங்ஷன் ஆகி வந்துடும். அதில் அப்புறம் வந்து இந்த ரோடு கேட்டிருக்காங்க. ரோடுலாம் வந்து நிறையா இப்போ நம்ம லாஸ்ட் மீட்டிங்லேயே வச்சிருந்தோம்.